அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு, கும்பராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு இதுவரை ஐந்தாம் இடத்தில் சஞ்சாரம் செய்து கொண்டிருந்த குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்திற்கு, அதாவது கடக ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். இந்த நிகழ்வைத்தான் Guru athisara peyarchi என்று அழைக்கக்கூடியது. Guru athisara peyarchi அப்படின்னா குரு தன்னுடைய இயல்பான வேகத்தை விட மிக வேகமாக செயல்படக்கூடிய நிகழ்வைத்தான் Guru athisara peyarchi அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த நிகழ்வு அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி முதல் டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி வரை சுமார் 48 நாட்களுக்கு நடைபெறவிருக்கு. ஆறாம் இடமான கடக ராசியில் குரு பகவானுடைய உச்ச நிலையை அடையக்கூடிய இந்த தருணத்தில் இந்த ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய நோய் மற்றும் எதிரிகள் ஸ்தானம், வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கவலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்தும் தீரக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போதுங்க. ஸோ இது வரைக்கும் இந்த கும்ப ராசிக்கு ஜென்ம சனி நடந்துட்டு இருந்தது. அந்த காலகட்டங்களில் இந்த ஜென்ம சனியாலேயோ அல்லது ஜென்ம ராகுவாலேயோ எனக்கு இவ்வளோ பிரச்சனைகள் நடந்துட்டுருக்கா, என்ன காரணமே தெரியலைங்க, நிறைய விஷயங்கள் நான் நினச்சதுக்கு எதிர்மாறாக நடந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த குரு பகவான் இருக்கக்கூடிய இடத்துலேருந்து தான் பார்க்கக்கூடிய இடம் அப்படின்னு கேட்டிங்கன்னா 2, 10 மற்றும் 12ஆம் இடம். இந்த மூன்று இடங்களுக்கு குருவுடைய பார்வை இருக்குது. ஸோ இந்த நிகழ்ச்சி வந்து பெரிய விதமான அற்புதங்கள் மற்றும் மேன்மையை கொடுக்க போகுது அப்படிங்கிறத இந்த காணொலியில் தெளிவாகவும் துல்லியமாகவும் பார்க்கலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. ஸோ சனி பகவானை அதிபதியாக கொண்ட கும்ப ராசி அன்பர்கள் தன்னோட வாழ்க்கையில் ரொம்ப எல்லாத்தையுமே வந்து நேர்பட செய்யக்கூடிய நபர்கள், ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு அப்படின்னு சொல்லுவாங்க. தைரியத்தோடும் துணிச்சலோடையும் நிறைய காரியத்தை செய்து முடிக்கக்கூடிய நபர்கள். வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டங்கள் வந்தாலும் அதை மற்றவங்களுக்கு தெரியப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி தனக்குள்ளேயே வச்சு அதை எப்படியாவது சரி பண்ணணும்னு நினைக்கக்கூடிய இந்த ராசிக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள், ஜென்ம ராகுவால் சில குழப்பங்கள் அப்படிங்கிறதும், அடுத்தது இதுக்கு முன்னாடி இருந்த ஜென்ம சனியெல்லாம் நிறைய பாதிப்புகள், இப்படி நிறைய மாற்றங்கள் இருக்குது. ஸோ இப்போ இந்த குரு பகவானுடைய அதிசார பயிற்சி காலகட்டங்களையாவது ஏதாவது சின்ன விஷயங்கள் மாறுமா? ஏன்னா இது வரைக்கும் நான் நிறைய விஷயங்களை இழந்துட்டேங்க, எல்லாமே நல்லா தான் போயிட்டு இருந்தது. திடீர்னு நான் இழந்த இழப்புகள், வலிகளும் வேதனைகளும் ரொம்ப ஜாஸ்தி. சரியான விதத்தில் எனக்கு ஒரு வேலை அப்படிங்கிறது அமையல. நான் பண்ணிகிட்டு இருந்த பிஸ்னஸும் எனக்கு வந்து சரியான விதத்தில் கை கொடுக்கலைங்க. நான் நம்பினவங்களே என்னை ஏமாற்றிட்டாங்க, நிறைய துரோகங்களை பண்ணிட்டாங்க. இதனால் எனக்கு வந்து மன உளைச்சல்கள், மன கஷ்டங்கள், வலிகள் அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்தியாக சந்திச்சுருந்துட்டேன். எனக்கு வந்து சரியான ஒரு வேலை அமைப்பு அப்படிங்கிறதுனால இதனால் பண பிரச்சனைகள், யாரை நம்பணும்னோ அவங்களே என்னை வந்து துரோகம் பண்ணி என்னை விட்டுட்டு போய் இன்றைக்கி நான் வந்து தனிமரமாக நிற்கக்கூடிய அளவுக்கு சில சூழ்நிலைகள், பணத்தை இழந்துட்டேன், மரியாதையை, கௌரவமும், அந்தஸ்து எல்லாத்தையுமே இழந்துட்டேங்க. ஸோ இது எல்லாத்தையுமே ஏதாவது ஒரு விதத்தில் சரி பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். ஏன்னா எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் அதை வந்து நின்று ஃபேஸ் பண்ணக்கூடிய தைரியம் எனக்கு இருக்குது. அந்த தைரியம் எந்த விதத்துலையும் குறையாம தான் இருக்குது. ஏதாவது ஒரு நேரங்காலங்களை எனக்கு சப்போர்ட் பண்ணுவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வேலை சம்மந்தப்பட்ட நபர்களுக்கு, இந்த வேலையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு என்ன நடந்ததுன்னே தெரியாமல் திடீர்னு என்னோடய வேலை அப்படிங்கிறது என்னை விட்டு போயிருச்சுங்க. நான் வேலை செஞ்சுட்டு இருந்த இடத்துலேருந்து வேற ஒரு இடத்துக்கு மாறணும் அப்படின்னு நினச்சேன். அந்த வேலைக்கு போயிட்டு இருக்கிற வேலையை தொலைச்சிருமோ அப்படிங்கிற பயத்தில் இந்த வேலையும் விடாமல் அந்த வேலைக்கும் போக முடியாத சில ஸ்ட்ரகிள்ஸ். ஏன்னா ஃபினான்ஷியல் சுச்சுவேஷன் அப்படிங்கிறது ரொம்ப பிரச்சனை அதிகமாக இருக்குது. வேலை ஏதாவது பறி போயிடுச்சுனால அது வேலையை விட்டுட்டோம்னா என்னால் இது வந்து சரியாக மேனேஜ் பண்ண முடியாமல் போயிருமோ அப்படிங்கிற ஒரு குழப்பத்தில் இந்த வேலையை விட்டு என்னால் போக முடியல அப்படின்னு. அப்போ நிறைய பேர் அதே மாதிரி தான் அந்த வேலையில் ரொம்ப வருஷமாக வேலை பார்த்துட்ருக்குங்க. அதில் எந்த ஒரு ப்ரொமோஷன் அப்படிங்கிறது எதுவுமே இல்லாமல் இருக்குது. ஒரு சேலரி இன்க்ரிமெண்ட் அப்படிங்கிறது இல்லாமல் இருக்குது. நான் நினச்சபடி ஒரு வேலையை என்னால் செய்ய முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டங்கள், இந்த குரு பகவானுடைய அதிசார பயிற்சி காலகட்டங்களில் உங்கள் வேலை செய்கிற இடத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது உங்களை விட்டு விலகுங்க. புதிய வேலை தேடும் நபர்களுக்கு புதிய வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது உங்களை தேடி வரும். ஸோ அந்த வேலை கிடைச்சதுனா தான் எனக்கு மரியாதை. இந்த வேலை இல்லை அப்படின்னா எனக்கு வந்து என்னை சுற்றி இருக்கிறவங்க என்னை தேவையில்லாத விஷயத்தில் வந்துட்டு என்னை வந்து அவமானப்படுத்திடுவாங்க. ஒரு நிதி நெருக்கடிகளை கொடுத்துருவாங்க. நிதி சார்ந்த பிரச்சனைகள், எங்கள் வீட்லேயே என்னை வந்து சரியாக நம்ப மாட்டாங்க. தெரியும், நீ இந்த வேலையை வச்சுட்டு தானே இத்தனை நாளாக வந்து இவ்வளோ பண்ணிகிட்டு இருந்தா, இப்போ அதுவும் போயிருச்சு அப்படின்னு சொல்லி என்னவே வந்து கேவலமாக பேசக்கூடிய ஒரு சில சூழ்நிலைகளுக்கு கொண்டு வந்துட்டாங்க. அந்த நிலைகள்லாம் மாற்றி அமைத்து கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இருக்க போது புதிய வேலை அப்படிங்கிறது கிடைக்குங்க. யாரெல்லாம் உங்களுக்கு வந்து எதிர்ப்பாக இருந்தாங்க, யாரெல்லாம் உங்களுக்கு வந்து சப்போர்ட்டே பண்ணாமல் இருந்தாங்களோ அவங்களே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கான சில வாய்ப்புகள். எனக்கு பிடிச்ச மாதிரி துறையில் நான் வேலை செய்யணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்டு சில படிப்புகள் படித்தேங்க. அந்த படிப்புக்கு தகுந்த ஒரு வேலை கிடைக்கணும். அந்த வேலை கிடைக்கிறதுக்காக நிறைய வேலையை நான் வந்து சேராமல் இருக்கிறேன், நிறைய வேலைக்கு போகாமல் இருக்கிறேன். ஸோ நான் ஆசைப்பட்ட மாதிரி ஒரு வேலை கிடைக்குமோ அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்த்தபடி ஒரு வேலை அப்படிங்கிறது கிடைக்கும். நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி உங்கள் படிப்புக்கு தகுந்த ஒரு தொழில், ஒரு வேலை அப்படிங்கிறது கிடைக்குங்க. அதில் உங்களுக்கு தேவையான அளவுக்கு சம்பளம் அப்படிங்கிறது கிடைக்கும். மன நிறைவு அப்படிங்கிறது ஏற்படும். ஸோ வெளிநாட்டில் போய் கொஞ்ச நாள் வேலை பார்க்கணும் அப்படின்னா, ஸோ வெளிநாடு சம்மந்தப்பட்ட முயற்சிகள் கூட இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல பலன் அப்படிங்கிறது கொடுக்குங்க. ஃபினான்ஷியல் லெவலில் நீங்கள் போகிற வேலையில் இது வரைக்கும் இருந்து வந்த நிதி நெருக்கடிகள் அப்படிங்கிறது உங்களை விட்டு விலகுங்க. வெளியூர் வெளிநாடு பயணங்கள் கட்டாயமாக வேலை விஷயமா நீங்கள் மேற்கொள்வீங்க. ஸோ பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த பிஸ்னஸில் இது வரைக்கும் மற்றவங்க வந்து உங்களுக்கு சொன்ன ஒரு பேர் இருக்கும். சரி, இதை இவரால் மட்டும்தான் பண்ண முடியும், இவரால் மட்டும்தான் இதை பர்ஃபெக்டாக பண்ண முடியும்னு சொன்ன காலம் போய் இவருக்கா இந்த நிலை, இவருக்கா இந்த சூழ்நிலை வந்துருச்சு, சரி நல்லா பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தார் மனுஷன் திடீர்னு இப்படி ஆயிட்டார் அப்படின்னு சொல்லி மற்றவங்க நம்மளை பார்த்து பரிதாபமாக பேசக்கூடிய அளவுக்கு சில சூழ்நிலைகள் அப்படிங்கிறது வந்துருச்சு. அந்த வேலை அந்த தொழில் அப்படிங்கிறது நம்ம நல்லா தான் பண்ணிட்டு இருந்தோம், ஆனால் என்ன நடந்ததுன்னே தெரியலைங்க, திடீர்னு பெரிய லாஸ் அப்படிங்கிறது இருந்துச்சு. அந்த தொழிலை வந்து நடத்த முடியாத அளவுக்கு சூழ்நிலை இருக்குது. நான் இல்லது பிஸ்னஸ் ஒன்று ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், அது என்னால் பண்ண முடியல, அதுக்கு தேவையான பணம் கிடைக்கல அப்படின்னு சொல்லி பிஸ்னஸும் ஸ்டாப் பண்ணியிருக்குது. இதெல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக விலகுங்க.
அந்த பிஸ்னஸில் என்ன ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சு அதை மறுபடியும் ரீஸ்டார்ட் பண்ணுவீங்க. புது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான ஒரு யோகம், அதிலிருந்து இழப்புகளையும் நஷ்டங்களையும் சரி செய்யறதுக்கான ஒரு சில சூழல்கள், அந்த பழைய பேரை திரும்ப எடுப்பீங்க. கண்டிப்பாக இவரால் மட்டும்தான் முடியும், ஒரு பிஸ்னஸ் நடத்தவே முடியாதுன்னு நம்ம நினச்சிட்டு இருந்தோம், அதை மறுபடியும் திரும்ப செஞ்சு காட்டினார் அப்படின்னு சொல்லுவாங்க. இதனால் உங்களுடைய வருமானங்கள் அப்படிங்கிறது இரட்டிப்பாகுங்க. லாபம் பன்மடங்கு பெருகக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போகுது. ஸோ எல்லா விஷயத்திலையுமே, அதாவது இந்த பிஸ்னஸ்னால நீங்கள் இழந்த பணத்தை வந்து மீட்டெடுப்பீங்க. நிறைய லாஸஸ் அப்படிங்கிறது இருந்தது. ஏன்னா எல்லாமே கரெக்டாக தாங்க வரவு செலவு பிரச்சனைகள்லாம் கரெக்டாக போயிட்டு இருந்தது. இந்த பிஸ்னஸ் கொஞ்சம் டவுன் ஆனதுன்னு எனக்கு வர வேண்டிய தொகைகள் வரல, நான் கொடுக்க வேண்டிய இடத்துல என்னால் சரியாக கொடுக்க முடியல, வரவு செலவு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டேன். இப்போ அதை வந்து சரி பண்ணணும்னா என்னோடய பிஸ்னஸை கரெக்டான விதத்தில் ரன் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் உங்களோட பிஸ்னஸ் மறுபடியும் ரீஸ்டார்ட் பண்ணுவீங்க. எதிர்ப்புகள், பகைகள், எதிரிகள் எல்லாருமே உங்களை விட்டு விலகுவாங்க. திருமணம் ஆகாத நபர்களுக்கு திருமணம் சம்மந்தப்பட்ட பந்தங்கள் அப்படிங்கிறது கை கொடுங்க. நிறைய நாள் வந்து இந்த மேரேஜ் அலைன்ஸ் பார்த்துட்டு இருந்தேன். ஏன்னா குடும்பத்தில் இது ஒரு பெரிய குறையாகவே இருக்குது. பையனுக்கு கரெக்டான ஒரு இடத்துல பையனை, அதாவது மேரேஜ் பண்ணிட்டோம்னா பரவாயில்ல, பொண்ணுக்கு கரெக்டான ஒரு இடம் இருந்துச்சா பரவாயில்லன்னு சொல்லி பார்க்குற அலைன்ஸ் எல்லாம் ஏதாவது ஒரு விதத்தில் தட்டி கழிச்சு போயிட்டே இருக்குதுங்க. அந்த பிரச்சனை அப்படிங்கிறது தீருங்க. கூடிய விரைவில் உங்கள் குடும்பத்தில் திருமணம் சார்ந்த நிகழ்வுகள் அப்படிங்கிறது நடக்குங்க. லவ் பண்ணிகிட்டு இருந்தவங்க எல்லாமே நல்லா தான் போயிட்டு இருந்தது. ஆனால் எங்களுக்குள்ள தேவையில்லாத மன கஷ்டங்கள் அப்படிங்கிறது ஏற்பட்டுச்சு. செய்யாத தவறுக்கு தண்டனை அனுபவிக்கிற மாதிரி தேவையில்லாமல் எங்களுக்குள்ள கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது வந்துருச்சு. அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னால இன்றைக்கி நாங்கள் ரெண்டு பேரும் பிரியக்கூடிய அளவுக்கு சில சூழ்நிலைகள், சில பேர் பிரிஞ்சுட்டாங்க, சில பேர் வந்து இனிமேல் நம்மளுக்குள்ளே எந்த ஒரு ரிலேஷன்ஷிப் வேண்டாம் அப்படின்னு சொல்லி கொண்டு போயிட்டாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் எப்போ தான் தீருங்க? எங்களுக்குள்ளே ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் வராதா? எங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நாங்கள் பேசி தீர்த்துக்க முடியாது அப்படின்னா கட்டாயமாக நடக்குங்க. உங்கள் ப்ராப்ளம் என்ன அப்படிங்கிறத ஃபேஸ் பண்ணுவீங்க. உங்களோட சுச்சுவேஷன் நீங்கள் கரெக்டான விதத்தில் ஹேண்டில் பண்ணுவீங்க. யாருனால இந்த பிரச்சனை வந்தது, எதனால் இதை பற்றி பேசணும், யாரோட மூன்றாம் நபர்களுடைய தலையீடுகள் வந்ததுனால தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டானபடி உங்களுக்குள்ளே பேசி தீர்த்துக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது, லவ் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க மேரேஜ் சம்மந்தப்பட்ட அக்ரிமெண்ட் அப்படிங்கிறது பண்ணுறது, மேரேஜ் அதாவது ஃபேமிலி கிட்ட சொல்லி திருமணம் சம்மந்தப்பட்ட ஒப்பந்தங்கள் வாங்குறதுக்கான ஒரு யோகமும் நல்ல ஒரு ரிசல்ட் அப்படிங்கிறது கிடைக்கும். ஸோ லவ் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க மேரேஜ் பண்ணுறதுக்கான சூழல் அப்படிங்கிறது ஏற்படுங்க. அடுத்ததாக நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் போயிட்டு இருந்தது, எங்களுக்குள்ளே நல்லா தாங்க இருந்தது. ஆனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் தேவையில்லாத சந்தேக உணர்வுகள் அப்படிங்கிறது ஏற்பட்டுருச்சு. நான் அவங்க மேலே சந்தேகப்படுறது, அவங்க என் மேலே சந்தேகப்படுறது, வேற ஒரு நபர்களோட தொடர்புகளை வச்சு பேசுறது, இந்த மாதிரி எங்களுக்குள்ளே தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள், இந்த உறவு முறைகள் அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கு முன்னாடி இவ்வளோ பிரச்சனைகள் வந்துருச்சு. இந்த நிலைகள்லாம் மாறும். ஏன்னா குடும்ப அமைப்புகள் அப்படிங்கிறது ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது சொல்லக்கூடியது குடும்பஸ்தானங்க. அந்த குடும்ப அமைப்புகள் நம்ம கரெக்டான விதத்தில் கொண்டு போகணுங்கிறதுக்காக சில விஷயத்தை தேவையில்லாத பேச்சுக்கள் அப்படிங்கிறத தவிர்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது, அந்த விஷயங்கள் என்னன்னு தெரிஞ்சுட்டு அதை விட்டு அவாய்ட் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய வேற்றுமை அப்படிங்கிறது ஒற்றுமையாக மாறும். ரெண்டு பேரும் எதுக்காக பிரிஞ்சோம் அப்படின்னே தெரியலைங்க. ரெண்டு பேர்த்துக்குள்ளே ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறதே இல்லை. காரணமே இல்லாமல் சில பழி பாவங்களுக்கு ஆளாயிட்ட தப்பே செய்யாமல் சில தண்டனை அனுபவிக்கிற மாதிரி சூழ்நிலைகள். எங்களுக்குள்ளே எல்லாமே நல்லா தாங்க இருந்தது, ஆனால் என்ன காரணம்னே தெரியல. தேவையில்லாத மூன்றாம் நபர்களுடைய தலையீடுகள், குடும்ப உறுப்பினர்களோட பேச்சுக்கள், அதே மாதிரி மாமியாரோட பிரச்சனை, மாமனார் பிரச்சனை, நாத்தனார் கொழுந்தனார்னு சொல்லிட்டு யாரோ ஒருத்தரோட விஷயத்தை கொண்டு வர்றது, கணவன் மனைவியை பார்த்து பேசுகிறதோ இல்லை மனைவி வந்து கணவரை பார்த்து குறை சொல்கிறதோ, அவங்களோட குடும்ப விஷயத்தை தேவையில்லாத வந்து சில தவறான கருத்துக்களால் ரெண்டு பேர்த்துக்குள்ள பிரிவினைகள் ஏற்பட்டு ஆளுக்கு ஒரு திசையில் வாழக்கூடிய நிலைகள் இருக்குது. அந்த நிலைகள் மாற்றி ரெண்டு பேர்த்துக்குள்ள ஒரு நல்ல ஒற்றுமை அப்படிங்கிறது மேலோங்குங்க. தனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வாழ்க்கையை அமைச்சிக்க ட்ரை பண்ணுங்கள். அந்த வாழ்க்கையை இன்றைக்கி நான் நினச்ச மாதிரி இல்லைன்னு யோசிக்கிறவங்களுக்கு உங்களுடைய பிரச்சனைகள் என்ன அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளக்கூடிய காலகட்டங்கள். ஏன்னா தேவையில்லாத அந்த பகைகளை உருவாக்கக்கூடிய இடத்துல இது வரைக்கும் எந்தெந்த விஷயத்தில் உங்களுக்குள்ள சண்டை வந்துட்டு இருந்தது, எதெல்லாம் உங்களுக்கு பிரச்சனையாக இருந்ததோ அதெல்லாத்தையும் தீர்த்து கொள்ளக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் போது நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். aanmeegam சம்பந்தப்பட்ட பயணங்கள் அல்லது சுற்றுலா செல்வதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறதெல்லாம் இந்த நேரத்தில் ஏற்படுங்க. உங்களுக்குள்ள சில அந்யோன்யங்கள் ஏற்படுவதற்கான சூழல் அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் உருவாகும். புதிய சொத்துக்களுக்கு உண்டான சேர்க்கை, வீடு வாங்கக்கூடிய யோகமாக இருக்கட்டும், வண்டி வாகனம் வாங்குவதற்கான யோகம் அப்படிங்கிறதெல்லாம் இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக இருக்கும். புதிய ஆடை ஆபரணங்கள், வண்டி வாகனங்கள், நகைநட்டு சேர்க்கைக்கு உண்டான யோகங்கள் அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக இருக்க போகுது. ஸோ நீங்கள் நினச்ச பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போதுங்க. ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் அப்படிங்கிறது உங்களை விட்டு விலகும். ஏன்னா இந்த ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் ஆறாம் இடத்துல வந்து நோய் மற்றும் எதிரிகள் ஸ்தானத்தில் குரு பகவானுடைய பயிற்சி இருக்கும்போது கண்டிப்பாக தோல் சம்மந்தப்பட்ட சில அலர்ஜிகள் அப்படிங்கிறது ஏற்படுங்க. தோல் வியாதிகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸ்கின்ல கொஞ்சம் கேர் பண்ணிங்க அப்படின்னா அந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு தீருங்க. இது வரைக்கும் யாரெல்லாம் உங்களை வந்து எதிரி நினச்சி விட்டுட்டு போனாங்களோ, யாரெல்லாம் நீங்கள் வேண்டாம்னு சொல்லி விட்டுட்டு போனாங்களோ அவங்களே உங்களை தேடி வரக்கூடிய காலகட்டங்களாக இருக்க போது தான் செய்த தவறுகளுக்கு உண்டான, அதாவது மன்னிப்பு கேட்கக்கூடிய காலகட்டங்கள், நான் செஞ்சது தப்புங்க, இந்த நேரத்தில் வந்து இந்த மாதிரி நான் பண்ணியிருக்க கூடாது அப்படிங்கிறத அந்த தப்பை உணரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருந்து பிரிஞ்சவங்கெல்லாம் கண்டிப்பாக ஒன்று சேரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போகுது. அதே நேரத்தில் இந்த கல்வி சம்மந்தப்பட்ட தடைகள், இது வரைக்கும் வந்து கல்வியில் நிறைய ஞாபக மறதிகள் இருந்திருக்கும், கல்வியில் நிறைய தடைகள் இருந்திருக்கும், கல்வியில் வந்து நாட்டம் இல்லாமல் இருந்திருக்கும். அதெல்லாம் மாறி கல்வியில் நல்ல ஒரு இன்வால்மெண்ட் அப்படிங்கிறது இருக்குங்க. கல்வி ரீதியாக இதுவரை தேவையில்லாத விரயங்கள் அப்படிங்கிறது போகும். அதுவே வந்து சுப விரயங்களாக மாறும். கல்வி சம்மந்தப்பட்ட வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்மந்தப்பட்ட கல்விகள், ஃபாரின் போய் படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குங்க. நீங்கள் நினச்ச காலேஜில் கண்டிப்பாக நல்ல ஒரு சீட்டு அப்படிங்கிறது கிடைக்கும். அவங்க விருப்பப்பட்ட துறையை தேர்வு பண்ணுவதற்கான யோகங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்க போது இடம் மாறக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்குங்க. ஸோ ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மாறுறதுக்கான சூழல் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்க போகுது. வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகள் எல்லாம் சுமூகமான தீர்வுகள் அப்படிங்கிறது வரும். கட்டாயமாக சொல்கிறேங்க. ஒரு டிவோர்ஸ் பிரச்சனையாக இருக்கட்டும், அல்லது கோர்ட்டு கேஸ் இந்த வம்பு வழக்கு சம்மந்தப்பட்டதாக இருக்கட்டுங்க, இந்த ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்ட வில்லங்கங்களாக இருக்கட்டும், தனக்கு கிடைக்க வேண்டிய பூர்வீக சொத்துக்களாக இருக்கட்டும், இது மூலமாக நடக்கக்கூடிய வம்பு வழக்கு பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸு பிரச்சனைகள், எதிரிகளுடைய தொல்லைகள், பங்காளிகள் மூலமாக இருந்து வந்த பகைகள் அப்படிங்கிறது எல்லாமே டோட்டலாக விலக போகுது. ஆரோக்கியமான உணவு பழக்க வழக்கங்கள் அப்படின்னு இந்த நேரத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துனீங்க அப்படின்னா உடலில் எந்த விதமான பாதிப்புகள் அப்படிங்கிறது இருக்காதுங்க. ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் கோச்சார ரீதியான பலன்கள் மட்டும்தாங்க. இந்த பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு நடக்குமானா உங்களுடைய சுய ஜாதகத்தையும் முழுமையாக கம்பேர் பண்ணி அதில் உள்ள திசாபூத்திகளை தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டானபடி முயற்சிகள் எடுக்கும்போது வாழ்க்கையில் நல்ல விதமான வெற்றிகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்கள் கையில் கிடைக்குங்க. ஸோ உங்களுடைய ஜாதகத்தை எங்கிட்ட பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா உங்களோட ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிச்சி வச்சிங்க அப்படின்னா தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.